அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு business ஐடியா தான். சூப்பராக வந்து உங்களுக்கு பிஸ்னஸை வீட்டில் இருந்தே செஞ்சு கொள்ளையிலுமான ஈஸியான ஒரு மிச்சம் கஷ்டப்பட தேவையே இல்லை, நல்ல ஒரு business ஐடியா ஒன்று தான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சூப்பரான கூலான சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கூல் டெசர்ட் ஒன்று தான் நான் வந்து ஒரு pudding ஒன்று உங்களுக்கு இன்றைக்கி ஜெல்லி யோகட்டுன்னு சொல்லிடலும். இதுக்கு வந்து broken glass jello ஒன்று சொல்கிறேன் நாங்கள். இனி இது வந்து செய்கிறதுக்கு ஈஸி, சரியான லேசி உங்களுக்கு செய்கிறதுக்கு. செஞ்சு நீங்கள் இதை வந்து நல்லா சேல் பண்ணிடலும். சம்மருக்கு வந்து சூப்பராகவே இந்த business வந்து அமோகமாக உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இந்த business வந்து எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஜெல்லி pudding செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து மூணு ஃப்ளேவரில் ஜெல்லி எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஃப்ரூட் ஃப்ளேவர். இது வந்து சூப்பராகவே இருக்கும். மேங்கோ இல்லை, அது வந்து மிக்ஸ் ஃப்ரூட் ஃப்ளேவர். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். மற்றது வந்து ப்ளூபெர்ரி ஃப்ளேவர். ப்ளூபெர்ரி ஃப்ளேவரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி நான் வந்து மூணு ஃப்ளேவர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் விருப்பமோ எடுத்துக்கோங்க. ஆப்பிள் ஃப்ளேவராக இருந்தாலும் நல்லா இருக்கும், அதுவும் க்ரீன் கலராக இருக்கும், அதுவும் உங்களுக்கு வேணும்டா எடுத்துக்கொள்ளிலும். இப்போ நான் வந்து ஒரு அந்த ஜெல்லியை செட் ஆக்குறதுக்கு ஒரு இந்த மாதிரி கண்டெய்னர் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு இதை திருப்பி எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் வந்து ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கொண்டேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டாக ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஜெல்லியை வந்து இதில் போட்டுட்டு நான் வந்து தண்ணியை ஊற்றி இதை வந்து செட் ஆக்குறதுக்காக வைக்க போகிறேன். அது மாதிரி இதே மாதிரி மூணு கண்டெய்னர்லேயும் நான் வந்து ஒரு ஒரு ஜெல்லி பேக்கெட்டை போட்டு செஞ்சு கொள்ள போகிறேன். இப்போ இந்த ஜெல்லி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். கப் அண்ட் சாசர் வருமே, அதில் கப் ஒரு கப் வந்து ஃபுல்லாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லாவே சூடாக இருக்க வேணும் தண்ணி. மற்ற இது வந்து இன்னொரு கப் இதில் சேர்க்குறேன், அது வந்து நார்மல் வாட்டர். ஒன் ஒரு கப் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க, இன்னொரு கப் வந்து நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு பேக்கெட்டில் வந்து எப்படி செய்கிறன்றது வந்து போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் அது மாதிரி செய்யாமல் ஒரு டூ ஹ டூ ஃபிஃப்டி எம்எல் தான் நீங்கள் வந்து ஒரு பேக்கெட்டுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி ஊற்றுங்கன்னு தான் அதில் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அது மாதிரி செய்யாமல் இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்க வேண்டியனால நான் வந்து இந்த டூ ஃபிஃப்டி எம்எல் போடாமல் ரெண்டு கப் தான் போடுறேன். ஒரு கப் வந்து ஹண்ட்ரட் எம்எல். சரி, இந்த கப் வந்து ஒன்று வந்து ஒரு ஃபுல்லாக தண்ணி எடுத்திங்கன்னா அது வந்து ஹண்ட்ரட் எம்எல் தான் வரும். அப்போ நான் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் இதை ஒரு பேக்கெட்டுக்கு நான் சேர்க்குறேன். நீங்கள் சும்மா ஜெல்லி செய்கிறேன்டா நீங்கள் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. இந்த ஜெல்லி செய்கிறதுக்கு வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் எம்எல் போட்டிங்கன்னா போதும். ஒரு கப் வந்து ஹாட் வாட்டர் போட்டுக்கோங்க, மற்ற கப் வந்து நார்மல் வாட்டர் போட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. நான் வந்து மூணு ஃப்ளேவர்லேயும் மூணு கண்டெய்னரில் மூணு ஃப்ளேவர் போட்டு இந்த மாதிரி செட் ஆக்குறதுக்கு வச்சுக்கொள்ள போகிறேன். இப்போ இது ஆறினதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் செட் ஆகுறதுக்கு வைக்க வேணும். இது ஒரு ஒன் ஹவரில் நல்லாவே செட் ஆகிரும். ஒன் ஒரு டூ ஹவர்ஸ் வச்சாலும் போதும், நல்லா செட் ஆகிரும். இப்போ செட் ஆகினதுக்கு அப்புறம் எப்படி இருக்கீன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் நான் வைக்க போகிறேன். நீங்கள் இந்த ஜெல்லி பேக்கெட் எடுத்து வீட்டில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் நீங்கள் டூ ஃபிஃப்டி எம்எல்ஏ நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து ஜெல்லி நல்லாவே நல்லா சூப்பராக வரும். இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்க வேண்டியனால தான் டூ ஹண்ட்ரட் எம்எல் நான் சேர்க்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜக்கில் நான் வந்து ஒரு கப் வந்து மில்க் பவுடர் சேர்க்குறேன். அதோடு வந்து ஒரு கப் சுகர் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டின் சேர்க்குறேன். ஜெலட்டின் பவுடர் இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ இதில் தண்ணி ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அதே கப் தான் நாங்கள் ஜெல்லிக்கு போட்ட ஜெல்லி செய்கிறதுக்கு போட்ட அதே கப்பில் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ வந்து லம்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா இது வந்து கரைஞ்சிரும். இல்லாட்டி வந்து ஒரேடியாக தண்ணி ஊற்றினோண்டா அந்த கட்டி வந்து நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து லைட்டாக லேசாக சுடு தண்ணியை போட்டு நீங்கள் கொஞ்சம் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நார்மல் வாட்டர் போட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வரும். இப்போ அதே கப்பில் நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். இப்போ நீங்கள் இதில் ஒரு கப்புக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து அஞ்சு கப் வந்து இதில் சேர்க்குறேன் தண்ணி. நீங்கள் வந்து நார்மல் வாட்டரே சேர்த்துக்கோங்க, சுடு தண்ணி சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் எப்படியுமே இதை பால் வந்து காய்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து ஒரு நீங்கள் நல்லா மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு கப். நாங்கள் அந்த டீ ஊற்றுறதுக்கு நாம் அப்படி தானே செய்வோம், அது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணின போகிறோம். வெனிலா ஒரு டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். வெனிலா ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பால் காய்க்கிற ஒரு சட்டி ஒன்றில் இதை வந்து நான் ஊற்றிக்கொள்கிறேன். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா நாங்கள் காய்ச்சி எடுக்க வேணும். உங்களுக்கு வந்து இந்த புடினை செய்கிறதுக்கு மில்க் மேட் நீங்கள் சேர்த்தாலும் சரி, மில்க் மேடை விட இப்போ வந்து எங்களுக்கு இதில் லாபம் எடுக்க வேண்டிய சுட்டி நான் வந்து மில்க் பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு இப்போ நீங்கள் இது வந்து அரை லிட்டர் பால் தான் இது. நீங்கள் ஃப்ரெஷ் மில்க்லேயும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் ஃப்ரெஷ் மில்க்கு சுகரை போட்டு ஜெலட்டின் போட்டு இப்படி காய்ச்சி எடுக்கலும். நான் வந்து மில்க் பவுடரில் செய்கிறேன். ஃப்ரெஷ் மில்கை விட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடையாகவே இருக்கும். ஏன்னா மில்க் பவுடர் நல்ல திக்னஸ் இருக்கிறனால கொஞ்சம் கூடையாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்ச போகிறோம் நாங்கள் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜெலட்டினை வந்து சூடாவினதுக்கு அப்புறம் நான் சேர்க்கல, நேரத்தோடய நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொண்டேன். அந்த மில்க்கும் இது மில்க் பவுடருக்கும் சுகருக்கும் அதுக்கே நான் போட்டு வந்து சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ஜெலட்டின் சூடாவினதுக்கு அப்புறம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக அங்கே இங்கே இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ எந்த வித லம்ஸும் இல்லாமல் நாங்கள் மில்கை செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் ஆகிட்டு இப்போ நான் வந்து இதை அப்சைட் டவுன் திருப்பி எடுத்துக்கொள்கிறேன். இதை நாங்கள் சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் ஆயில் போட்டு இதாக்கின சுட்டி சுருக்கம் வந்து கலண்டு வந்துட்டு இப்போ நான் வந்து இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி கொள்கிறேன். எங்களோட ஜெல்லி வந்து மூணுமே நல்லாவே செட் ஆகிட்டு.
நீங்கள் வந்து ஜெலட்டினாக இருந்தாலும் சரி ஜெல்லியாக இருந்தாலும் சரி எடுக்கக்கொள்ள பயப்படவே தேவையில்ல. என்னென்னா வந்து எடிம்பரோ டும் டும் அதோட வந்து மோத்தா இது மூணுமே வந்து எங்களுக்கு ஹலாலான ப்ராடக்ட்ஸ் தான். என்னால் பயம் இல்லாமல் எடுங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து எடுத்தது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படின்னு, அதனால தான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் பயம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ இந்த ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசு மாதிரி இருக்கிறனால இதையுமே வந்து கொஞ்சம் நான் சின்னதாக கட் பண்ணிக்கொள்கிறேன்.
உங்களுக்கு வந்து வீடியோவில் நல்லா தெளிவாக எல்லாம் விளங்க வேணுன்றதுக்காகத்தான் நான் வந்து அந்த கப்பில் வந்து எவ்வளோ சேர்க்குறேன் அப்படின்றதெல்லாம் நான் வந்து சொன்னேன். நான் வந்து இது கொஞ்சமாக செய்கிற சுட்டி நான் இந்த ஜெல்லி பேக்கெட் நான் எடுத்துக்கொண்டேன். ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் அந்த ஜெல்லி பேக்கெட்டில் இருக்கி. Hundred grams two fifty M L தண்ணியை ஊற்றி செஞ்சு கொள்ள வேணும். ஆனால் நான் இந்த ஜெல்லி செய்கிறதுக்கு டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் நான் வந்து தண்ணி சேர்த்தேன். பாருங்கள், இப்போ நல்லா கட்டியாக நல்லா திக்காக இருக்கி, அதனால தண்ணி ஏன்டா நான் மிச்சம் தண்ணி சேர்க்காதனால நல்ல க்யூப் க்யூபாக எங்களுக்கு வெட்டி எடுத்துக்கொள்ளலும். இந்த ஜெல்லி புடினுக்கு வந்து உங்களுக்கு விருப்பமான ஃப்ளேவர்ஸில் உங்களுக்கு வந்து கலர் கலராக எடுத்துக்கொள்ளையிலும். நான் வந்து இன்றைக்கி மூணு ஃப்ளேவரில் மூணு கலர் தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன விருப்பமோ எந்த ஃப்ளேவர் விருப்பமோ அந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை லேயர்ஸ் வேணும்னாலும் எத்தனை கலர்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து எடுத்துக்கொள்ளையிலும். நான் வந்து ஏற்கனவே அந்த லேயர் pudding ஒன்று போட்டிருந்தேன். அது மாதிரி தான் இந்த இதுவும் வந்து ஈஸியாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு விருப்பமான கலர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட்டில் வந்து இதை போடக்கொள்ள நல்லா வெட்டி கொடுக்கும். அதனால இந்த பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். அதோட வந்து பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டுக்கு கெஸ்ட் யார் யார் சரி வாரண்டாலும் கூட உங்களுக்கு டெசர்ட்க்கு வந்து இதை செஞ்சு கொள்ளையிலும். இந்த pudding வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட வந்து பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த புடினை வந்து ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும். கெஸ்ட் வரக்கொள்ளையும் உங்களுக்கு வந்து செஞ்சு சர்வ் பண்ணிடலும்.
ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த கப்ஸ்க்கு ஜெல்லி கிறிஸ்டல்ஸை ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டாக நான் வந்து ஆட் பண்ணுறது ப்ளூபெர்ரி ஃப்ளேவரில் இருக்கிறது. அடுத்தது வந்து மிக்ஸ் ஃப்ரூட் ஜெல்லி ஃப்ளேவரில் இருக்கிற ஜெல்லியை தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த கப்ஸை வாங்கிட்டு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணாமல் நேரத்தோடு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நல்லா வைப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள வேணும்.
இப்போ நான் வந்து அந்த மில்கில் நான் நல்லாவே ஆறியாச்சு. ஆறின மில்கில் வந்து நான் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து ஒரு நைன்ட்டி கிராமுக்கு மாதிரி இந்த கப் வந்து வரும். நைன்ட்டி கிராம் கப் வந்து ஒன் டுவெண்ட்டிக்கே உங்களுக்கு வந்து சேல் பண்ணிடலும். நீங்கள் கடைக்கு கொடுக்கக்குள்ள ஹண்ட்ரட்க்கு கொடுங்க. அதோடு வந்து இப்போ நான் மில்கை ஆட் பண்ணிவிட்டு மேலால் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் நான் ஜெல்லி கிறிஸ்டலை வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் வந்து க்ரீன் கலர் உங்களுக்கு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கொள்ளலாம். நாலு கலர் சேர்த்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து மூணு கலரில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் ஆக்க போகிறேன். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், தாராளமாக நல்லாவே செட் ஆகிரும். பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லாவே அழகாக இருக்கி. இப்போ வந்து நான் அடுத்தது ஒரு கண்டெய்னரில் இப்போ கெஸ்ட் வந்து வீட்டுக்கு வரேன்டா இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் நான் வந்து ஒரு கண்டெய்னரில் நாங்கள் செஞ்ச ஜெல்லி எல்லாத்தையுமே இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான மாதிரி போட்டுக்கொள்ளையிலும் போட்டுட்டு இதுலேயும் வந்து மில்கை ஊற்றி இதையுமே வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு செட்டாக்கி எடுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து நோம்பும் கிட்டே வாரனால இந்த business வந்து ஸ்டார்ட் பண்ணிலும், ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்குவாங்க, சேல் பண்ணிலும் நல்லா. அதனால இந்த சம்மருக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த பிஸ்னஸை வந்து இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதோட வந்து இப்போ இன்றைக்கே நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு சும்மா இருக்காமல் உங்களுக்குண்டு ஒரு இதை வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் இருந்தே வந்து ஏர்ன் பண்ணிலும் சூப்பராக ஏர்ன் பண்ணிலும். அதனால உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கப்ஸ் விற்றாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கணக்கு எடுத்துக்கொள்ளும். ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரி உங்களுக்கு ஏர்ன் பண்ணிக்கொள்ளுமாவும் இன்ஷால்லா. அதனால நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் சூப்பராகவே இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பயப்பட வேணாம், பயம் இல்லாமல் தைரியமாக உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சு சூப்பராக செட் ஆகிட்டு இப்போ இதை லிட்டெல்லாம் போட்டுட்டு மேலால் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இதுவும் வந்து அந்த கெஸ்ட்டுக்கு வர்ற கெஸ்ட் வரேன்னா நாங்கள் செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னேனே, இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் அதையுமே வந்து நான் அப்சைட் டவுன் திருப்பி எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், இதை கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். இது வந்து நான் வீட்டுக்கு செஞ்சது தான், மற்றதெல்லாம் வந்து ஷாப்புக்கு கொடுக்குறதுக்கு செஞ்சது. உங்களுக்கு அதனால இது மாதிரி மற்ற இன்னொரு நான் வீடியோ போட்டிருந்தேன் லேயர் ஜெல்லி புடின்னு உண்டு. அதையுமே வந்து உங்களுக்கு இதையும் அதையும் ரெண்டையுமே பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா எடுத்துக்கொள்ளையிலும். உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கும் பிடிக்கும், அவங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான டெசர்ட் உண்டு, சின்னவங்களுக்கு ஏற்ற டெசர்ட் ஒன்று தான் இது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெலட்டின் அதோட வந்து ஜெல்லி இதெல்லாம் ஹராம் இல்லாத ஹலாலான நல்ல பிராண்டில் ப்ராடக்ட்ஸ் வந்து எங்களோட srilanka வில் இருக்கி. அதனால நீங்கள் அதை வாங்கி எடுத்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு business ஐடியாவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.